சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
மீனம் ராசி.
நண்பர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும்.
இன்று உங்கள் நண்பர்களுடன் தொடர்பு அதிகரிக்கும். சில நேரங்களில் பழைய நண்பர்களுடன் மீண்டும் சந்திப்புகள் ஏற்படும். அவர்களால் நல்ல செய்திகள் அறியலாம். சிலர் உங்களுக்கு பயனளிக்கும் ஆலோசனைகள் வழங்கலாம்.
புதிய நட்பு வட்டத்தை உருவாக்கும் வாய்ப்பும் கிடைக்கும்.
வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வழிகள் காண்பீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் கைகூடும். நீங்கள் முன்னேற்றம் பெறுவதற்கு புதிய முயற்சிகள் செய்யலாம்.
முதலீடுகள் பற்றிய ஆலோசனைகள் பெறலாம்.
உங்கள் தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்பட்டு வளர்ச்சியை நோக்கி செல்லும்.
எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை மேம்படும். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் உறுதியாக இருப்பீர்கள்.
உங்களிடம் இருந்த மந்தமான உணர்வு நீங்கி புதிய திட்டங்களை செயல்படுத்த ஆர்வம் அடைவீர்கள். எதிர்மறையான எண்ணங்களை விட்டு நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படுவீர்கள். உங்களுக்கு ஏற்படும் சவால்களை எதிர்கொண்டு சாதனை படைக்க முடியும் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். சகோதரர்கள் அல்லது குடும்ப உறவினர்களால் ஆதரவு கிடைக்கும். அவர்களால் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலைகள் உருவாகலாம்.
அவர்களின் ஒத்துழைப்பால் சில வேலைகள் எளிதாக முடியும்.
குடும்ப உறவுகள் வலுப்பெறும். குடும்பத்தினர் உங்கள் முயற்சிகளை ஆதரிப்பார்கள்.
வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவி உறவில் இன்று நல்ல புரிதல் காணப்படும். சிறிய முரண்பாடுகள் இருந்தாலும் அவற்றை சரி செய்து கொள்ளலாம்.
உங்கள் வாழ்க்கைத் துணையின் கருத்துக்களை நீங்கள் உணர்ந்து அவர்களுக்கு உகந்த ஆதரவை அளிக்க முடியும்.
காப்பீடு சார்ந்த துறைகளில் சாதகமான சூழ்நிலைகள் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த இன்சூரன்ஸ் தொடர்பான விஷயங்கள் இன்று முடிவாகலாம்.
முதலீடுகள் தொடர்பான நல்ல தகவல்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த திட்டங்களை செயல்படுத்த நல்ல சூழ்நிலை உருவாகும். தாமதம் மறையும் நாள்.
நீண்ட நாட்களாக வெயிட்டிங் மோதில் இருந்த விஷயங்கள் இன்று முடிவுக்கு வரும்.
உங்கள் முயற்சிகளில் தாமதம் இருந்தாலும் இன்று அந்த நிலைமைகள் மாறிவிடும். நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து முடிக்கலாம்.
நட்சத்திர பலன்கள்.
பூரட்டாதி சிந்தனைகள் மேம்படும். உத்திரட்டாதி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரேவதி சாதகமான முடிவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட விவரங்கள்: அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் ஒரு நாளாக அமையும்.